எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுவாரஸ்யமான ஒரு உண்மை கதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, எப்போவுமே ஆன்மீகத்தை பற்றி போடுவாங்க, ஸோ இதில் பல கட்டுக்கதைகளும் இருக்கும், ஸோ அதை பற்றி ஏதாவது சாமியை பற்றி நீங்கள் சொல்லுவீங்க, அது வந்து கட்டுக்கதைகளாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. பட் இது வந்து வரலாற்றில் பொறிக்கப்பட்ட ஒரு உண்மையான கதை அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மற்ற கதைகள் சொல்லும்போது பேச்சு வழக்கில் நம்மளுக்கு தெரிஞ்ச கதைகளை சொல்லுவோம். ஸோ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த திருச்செந்தூரில் இருக்கிற இந்த முருகன் கோவிலை பொறுத்த வரைக்கும், இது வந்து வரலாற்று பின்னணியில் வெள்ளைக்காரர்கள், அதாவது அந்த காலத்தில் இருந்த டச்சுக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க, அப்புறம் மற்ற வந்து பாலிடிக்ஸ் அதெல்லாம் அங்கே வந்து ஈடுபட்டிருக்கு, அந்த காலத்து பாலிடிக்ஸ் எல்லாம் ஈடுபட்டிருக்கு. ஸோ அந்த கதை எல்லாமே இதில் வந்திருக்கு. இது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கதையாக இருக்குது. இதில் வந்து ஆன்மீகமும் இருக்குது, ஓகேங்களா. ஸோ இதில் ஆன்மீக கதைகளும் கலந்துருக்கு. அதோடு அதை பார்க்கும்போது ஒரு படம் பார்த்த எஃபெக்டில் நம்மளுக்கு வந்து வருது. ஏன்னா அந்த கதை வந்து அவ்வளோ சுவாரஸ்யமான மர்மமான கதையாக இருக்கிறதுனால அது வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ இந்த கதையை வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கதையை பற்றின உங்களது கருத்துக்களை நீங்கள் வந்து ஃபைனலாக தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, திருச்செந்தூரை பற்றின சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு பிறகு தான் அதோட வரலாறு நாம் தெரிஞ்சுக்கும் போது, ஓ இதனால தான் இப்படி எல்லாம் அந்த வரலாறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு திருச்செந்தூரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த திருச்செந்தூரில் இருக்கிற கோவில் ரொம்பவே பழமையானது. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் செந்திலாண்டவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இங்கே சூரபத்மனை போரில் ஜெயிச்சதால முருகன் ஜெயந்தி ஆண்டவர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அது காலப்போக்கில் செந்திலாண்டவர் அப்படின்னு மருவிருச்சு. அதே போல் இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருஜெயந்தியூர் அப்படிங்கிறது மருவி Thiruchandoor அப்படின்னு மாறிடுச்சு. முருகனோட அறுபடை வீடுகளில் இது இரண்டாவது படை வீடாகவும், கடற்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரே படை வீடாகவும் இந்த Thiruchandoor தான் இருக்குது. சரி, திருச்செந்தூரை பற்றி ஷார்ட்டாக சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நடந்த வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் திருச்செந்தூரில் பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர் அப்படின்னு இரண்டு மூலவர்கள் இருக்காங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு பார்த்த மாதிரியும் சண்முகர் தெற்கு பார்த்த மாதிரியும் மக்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. சரி, இப்போ நாம் அந்த சண்முகர் சிலையை பற்றின பல அற்புதமான பல விஷயங்களை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு முன்னாடி வரலாறு படி என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் அந்த கோவிலில் இருக்கிற சண்முகர் சிலையோட அற்புதத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். திருமலை நாயக்கரோட ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் கிழக்கு கடற்கரையில் டச்சுக்காரர்களும், அதாவது உலாந்தகர் அப்படின்னு அழைக்கக்கூடியவர்களும், போர்ச்சுகீசியர்களும், அதாவது பரங்கியர் அப்படின்னு அழைக்கக்கூடியவர்களும் அப்போது வந்து ஆதிக்கம் செலுத்தி வந்தாங்க. திருமலைக்கு கப்பல் படை இல்லாததாலும் தலைநகரமான மதுரையில இருந்து தென்கொடியை அவர்களது இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வைக்க இயலாமல் போனதும் அந்நியர்கள் கையும் மதமும் வேரூன்ற வித்திட்டது. கப்பல் வலிமையோடு இருந்த டச்சுக்காரர்களும் போர்ச்சுகீசியர்களும் கடற்கரை பகுதிக்குள் அத்துமீறி கொள்ளையடித்து விட்டு கடல் வழியாக தப்பிச் செல்லும் போக்குடையவர்களாக இருந்தனர். முத்துக்களும் சங்குகளும் கடலோரம் இருந்த கோவில்களோட பொற்சிலைகளும் கருவூலங்களும் அக்கொள்ளையர்களோட கொள்கையாகவே இருந்தது. கிபி 1635 தூத்துக்குடியில் போர்ச்சுகீசியர்களோட அடக்குமுறை உள்ளானது.
போர்ச்சுகீசியர்கள் திருமலையோட நட்பில் இருந்ததால் தன்னோட நாட்டில் அடித்த கொள்ளையை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா திருமலைக்கும் ராமநாதபுரம் சேதுபதிகளுக்கும் நடந்த போரில் வந்து பார்த்திங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் ஆயுத உதவியும் படை உதவியும் செஞ்சுருக்காங்க. அதில் திருமலை வெற்றியும் பெற்றார். இந்த உதவியோட எதிரொலி தான் அந்த கொள்ளையை கண்டு கொள்ளாமல் இருக்க செஞ்சது. இதனால் மக்கள் ரொம்பவே பல இன்னல்களை சந்திச்சாங்க. எனவே தென் கடற்கரை பகுதி பரந்தவர்கள் மற்றும் பிற மக்களும் பல இன்னல்களை அனுபவித்தனர். காயம்பட்டினம் துறைமுகமாகவும் அரிய முத்துக்கள் கிடைத்த பகுதிகளாகவும் மாறியிருந்தது. அயல் நாட்டுடன் வணிகம் செய்திருந்தது. டச்சுக்காரர்கள் காயப்பட்டினத்தில் வரி வசூலித்து வந்தனர். கிபி 1648 போர்ச்சுகீசியர்களுக்கு ஆதரவான திருமலை டச்சுக்காரர்களை காயப்பட்டினத்திலிருந்து வெளியேற செய்தார். இதனால மிகுந்த அவமானமோ நஷ்டமோ அடைந்து கொண்டதாக நினைத்த டச்சுக்காரர்கள் திருச்செந்தூருக்கு தங்களுடைய இருப்பிடத்தை மாற்றியதுடன் அங்கிருந்த அப்பாவி இந்துக்களை கொள்ளையிட்டனர். அங்கிருந்த வீடுகளுக்கும் தீயிட்டாங்க. தங்களுடைய இழப்பிற்காக கட்டாய வரி வசூல் செஞ்சாங்க. கடற்கரை கோவிலில் இருக்கிற பாறை குடைவரை எழில்மிகு சிற்பங்களை உடைத்தெறிந்தாங்க. கற்சிற்பங்களை உடைச்சாங்க. அங்கிருந்த எழில்மிகு ஐம்பொன் சிலைகளையும் சண்முகரோட சிற்பத்தையும் நடராஜமூர்த்தியோட சிற்பத்தையும் மேலக்கோயில் வெயிலுக்கந்தம்மன் கோவில் சிலைகளையும் கணக்கில் அடங்காத பொன் நகைகளையும் கொள்ளையடித்து கொண்டு வெளியேற புறப்பட்டனர். தங்களுடைய தெய்வத்தை களவாடி செல்வது கண்டு பொறுக்காத உள்ளூர் மக்கள் கையில் இருந்த ஆயுதங்களை எல்லாத்தையும் கொண்டு அவங்கள எதிர்த்தாங்க. பல மக்கள் அந்த எதிர்ப்பால இறந்தும் போனாங்க. டச்சு மக்கள் அந்த களவாடிய பொருட்களுடன் இலங்கை நோக்கி புறப்பட்டனர். திருச்செந்தூரை தாண்டும் முன்னே திடீரென புயல் மழை தாக்கியது. தெய்வமென்று பாராமல் சிலைகளை தூக்கி வந்ததுதான் காரணம் என்பதை உணர்ந்தனர். டச்சுக்காரர்கள் கடலில் மூழ்கி உயிரிழந்துவிடக் கூடாது என்பதற்காக சண்முகரின் சிலை, நடராஜ பெருமானின் சிலை ஆகியவற்றை கடலினுள் எறிந்தனர். முருகனின் அற்புதத்தால் புயலும் மழையும் நின்றது. டச்சுக்காரர்கள் Thiruchandoor முருகனின் கோவிலை கையெடுத்து கும்பிட்டு எஞ்சிய கோடிக்கணக்கான நகைகளுடன் இலங்கைக்கு சென்றனர். தென்பகுதிக்கு திருமலையின் வரி வசூல் செய்யும் அலுவலராக பணியாற்றிய வடமலையப்ப பிள்ளை தூங்கும்போது முருகப்பெருமான் கனவில் காட்சி தந்து கடலினுள் தாம் இருக்கும் இடத்தின் மீது ஒரு எலுமிச்சை பழம் மிதந்து கொண்டிருக்கும், வானத்தில் கருடன் ஒன்று வட்டமிட்டு கொண்டிருக்கும் என்று கூறி மறைந்தார். தம்முடைய பணியாளர்கள், நண்பர்கள், கடலில் முத்து குளிக்கும் மீனவர்கள் ஆகியோரை அழைத்து கொண்டு கடலுக்குள் படகில் சென்றார். சிறிது தூரம் சென்றவுடன் முருகன் கனவில் கூறியது போல வானத்தில் ஒரு கருடன் வட்டமிட்டு கொண்டிருந்தது. மெய் சிலிர்த்த அவர்கள் முருகா முருகா என்று மெய்மறந்து முழக்கமிட்டு தலை மீது கைகூப்பினர். அங்கே எலுமிச்சை பழம் ஒன்று தந்தது. அந்த இடத்தில் குதித்தனர். என்ன அற்புதம்! சண்முகர் சிலையும் நடராஜர் சிலையும் கிடைத்தது. நடராஜர் சிலையின் பீடத்தில் திருநள்ளாறு என்று எழுதப்பட்டிருந்தது. மக்கள் மகிழ்ச்சியில் திகைத்தனர். உடைந்த மூலவர் சிலை புதிதாக செயல்பெற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
டச்சுக்காரர்களின் கொள்ளையால் மனம் வருந்திய திருமலை கொள்ளையடித்து செல்லப்பட்ட எஞ்சிய பொருட்களை மீட்டால்தான் மக்கள் மதிப்பார்கள் என கருதி டச்சுக்காரர்கள் கோரிய பொன்னை தனது காயல்பட்டினம் கணக்கப்பிள்ளை மூலமாக இலங்கைக்கு கொடுத்தனுப்பி மீட்டார். கடலினுள் டச்சுக்காரர்களை சிலையை போட வைத்ததும் சிலை இருந்த இடத்தை காட்டியதும் செந்திலாண்டவனின் அற்புதங்களுள் சிறப்பாகும். இதுதான் அந்த வரலாற்று உண்மையான கதை அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, இது மட்டும் இல்லாமல் அந்த திருச்செந்தூரில் இருக்கிற முக்கியமான சில விஷயங்களை நம்ம பாயிண்டாவே பார்த்துடலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இக்கோவில் சென்னையில இருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிட்டுள்ள இக்கோவில் 2000 ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரு கோவில் இதுதான். இக்கோவில் அமைந்துள்ள இடம் திருச்சீரலவாய் அப்படின்னு முன்னர் அழைக்கப்பட்டது. தமிழகத்தோட தென்கொடியில கடலாடும் கரையோரம் இருக்குது இந்த திருச்செந்தூர் திருத்தலம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக திகழும் இந்த ஆலயத்தை பற்றிய 20 விஷயங்கள் இங்கே பார்க்கலாம். திருச்செந்தூர்ல தான் பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர் அப்படின்னு 2 மூலவர்கள் இருக்காங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்க பார்த்த மாதிரியும் சண்முகர் தெற்க பார்த்த மாதிரியும் அருள்பாலிக்கிறாங்க. இந்த சண்முகர் சிலை தான் நம்ம முன்ன அந்த கதையில பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, வேற ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டு மறுபடியும் அதை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாங்க அப்படின்னு. அந்த சிலை தான் அந்த சண்முகர் சிலை. அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, Thiruchandoor முருகன் ஆலயத்தில் வீரவாகுதேவர் காவல் தெய்வமாக இருக்காரு. இதனால இத்தலத்துக்கு வீரவாகுப்பட்டினம் அப்படின்னு பெயர் உண்டு. Thiruchandoor தலத்தில் தினமும் வீரவாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகுதான் மூலவரான முருகப்பெருமானுக்கு பூஜை நடத்தப்படும். மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடை அணிவிக்கப்படுது. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கப்படும். மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை ஒன்று இருக்கு. அதுல ரூபாய் 5 கட்டணம் செலுத்தி உள்ள போனா முருகப்பெருமான் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசனம் செய்யலாம். இந்த அறைக்கு பாம்பறை என்று ஒரு பெயரும் இருக்கு. Thiruchandoor கோவில் இடது பக்கத்துல வள்ளி குகை அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில தொட்டில் கட்டினா குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. Thiruchandoor தலத்துல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடகர், அலைவாய் பெருமான் என 4 உற்சவர்கள் உள்ளனர். இவர்களில் குமரவிடகரை மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கிறார்கள். Thiruchandoor கோயில் கோபுரம் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 9 அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் 157 அடி உயரம் கொண்டது. Thiruchandoor முருகனே போற்றி என தலைப்பில் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியுள்ளார். இந்த பாடல்களை பக்தி சிரத்தையுடன் பாடினால் பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். Thiruchandoor கோவில் வடிவம் பிரணவ மந்திரமான ஓம் என்னும் வடிவில் அமைந்துள்ளது. மூலவருக்கு பக்தர்கள் கட்டணம் செலுத்தி தங்க அங்கி அணிவித்து வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது முருகருக்கும் பரிகார தெய்வங்களுக்கும் தங்க அங்கி, வைர வேல் வந்து அணிவிக்கப்படும்.
இது போல திருச்செந்தூரை பற்றி பல ரகசியங்கள் இன்னுமே குமிஞ்சு கிடக்கு. அதை பற்றின எல்லா தகவல்களும் அடுத்த வீடியோலையும் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து அந்த வரலாற்று கதையை மட்டுமே குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். இந்த கதைகள் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இது வந்து ஒரு உண்மை கதை அப்படிங்கிறதுனால இது சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதை வந்து சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க. அவங்க வந்து நெட்டில் போய் கூட பார்க்கலாம். ஏன்னா நெட்டில் இதை பற்றி பல கதைகள் இருக்குது. இது அப்படியே இதே கதையை தான் அவங்க வந்து நிறைய பேர் அனிமேஷனோடலாம் போட்டிருக்காங்க. ஸோ அதில் சில ஃபோட்டோஸ் தான் வந்து நம்ம முன்னாடி வச்சு நான் வந்து சொல்லியிருந்தேன். இது மட்டும் இல்லாமல் Thiruchandoor பற்றின பல ரகசிய உண்மைகளும் பல மர்மமான கதைகளும் இன்னுமே நிறைய இருக்குது. அதை எல்லாத்தையுமே நம்ம அடுத்த வீடியோவில் Thiruchandoor ரகசியத்தை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. அடுத்து எதை பற்றி போடலாம் அப்படின்னு உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். எல்லோருக்கும் நன்றி.